அப்போ மரியாதை இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் அக்செப்டன்ஸ் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும் மரியாதை முக்கியத்துவம் எல்லாமே இருக்கு அரசியல்ல அது மழுங்கடிக்கப்பட்டிருக்கு ஒரு எதிர்ப்பு துவேஷ அரசியலை உருவாக்கி வச்சிருக்கு அந்த அரசியல் கூட இன்னும் ஓரிரு ஆண்டுகள்ல தான் இந்த தாடி கீடி எல்லாம் மோடிக்கு முன்னால செல்லுபடி ஆகாது என்பதை நாம் திரும்ப உடனே சும்மா இந்த பூணூல் அறுப்போம் பூணூல் அறுபடும்ன்ற பேச்செல்லாம் இனிமேல் இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் ஓடும் நீ பூனூல அறுபடும் பேசுனா உனக்கு என்ன அறுபடும்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தெரியும் நான் இங்க வரும்போது கூட யாரோ ஒரு சகோதரர் சொன்னாரு நான் அந்தனர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் அப்படின்னாரு கூட நினைக்கிறேன் அந்தனர் அதிரடி படைன்னு வச்சிருக்கேன் நீங்க அந்தனா மட்டும் இருக்க சார் அதிரடி படைய நாங்க பாத்துக்கோங்க பிராமணன் கத்தியெல்லாம் எடுக்கூடாது சார் கத்தி துப்பாக்கி எல்லாம் பிராமணன் எடுக்கூடாது அதுதான் நாங்க இருக்கோம் எங்க வேலையா நீங்க செய்ய அதனால அதில் வேண்டாம் தர்மத்தை காக்கும் பணியை பிராமணர்கள் செய்து கொண்டால் பிராமணர்களை காக்கும் பணியை சமுதாயம் செய்துவிடும் என்பது தனித்து விடப்பட்டோம்னோ நமக்கென்று ஆதரவு குரல்கள் இல்லை என்றோ எந்த இடத்துலையும் யாருமே நீங்க கவலைப்பட வேண்டாம் அச்சப்பட வேண்டாம் இது வாக்கு வங்கிக்காக இல்ல தமிழ்நாட்டில் இருக்க அந்தனர் சமுதாயத்திற்கு லட்சக்கணக்கில் ஓட்டு இருக்குன்னு நினைச்சு நாங்கள் பேச வரல வாக்கு இருக்கு என்பதற்காக இல்லை அவங்க வாக்குக்காக தான் நான் இங்க பேசுகிறேன் வாக்கு தத்தம் உள்ள ஒரு சமுதாயம் நீங்க கிராமங்கள்லாம் போங்க பாரம்பரியமான எல்லாம் அந்த அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க நீங்க தென் மாவட்டங்கள் எல்லாம் குலகுருன்னு உண்டு குலகுரு எங்களுக்கு தான் குலகுரு உண்டு அந்த வழக்கம் இல்லாமல் போச்சு அவ்வளவுதான் குலகுரு என்பவர் வருடத்திற்கு ஒரு முறையோ ரெண்டு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையோ அந்த வீடுகளுக்கெல்லாம் வருவார் வந்து அங்கேயே ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த ஊரில் தங்கியிருப்பார் உபன்யாசம் பண்ணுவார் அண்ணன் தம்பி கடையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் பேசி தீ தூப்பார் அவர் எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுவாங்க அவர்கிட்ட இருந்து வழிகாட்டுதல் பெறுவாங்க அப்புறம் அவர் ஊறப்போ போறப்போ மாட்டு வண்டியில் அவருக்கு தேவையான அரிசி பருப்பு காய்கறியெல்லாம் வச்சு கொடுப்பாங்க இப்போ எனக்கு சிவகங்கையில் ஒருத்தர் கோயில் அர்ச்சகராக இருக்கார் என நண்பர் அவர் சொல்றாரு எனக்கு ஜீரோ இன்கம் இந்த ஊரில் அப்படின்னார் ஒரு வருமானம் இல்லை எனக்கு பத்து பைசா வருமானம் கிடையாது இந்த ஊரில் அப்புறம் எப்படிப்பா சமாளிக்கிற அப்படின்னு கேட்டேன் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் இந்த ஊரில் ஒரு செலவும் இல்லை எனக்கு எல்லாம் சமுதாயம் பார்த்துக்குது என் பேலன்ஸ் ஷீட்டில் ஜீரோ இன்கம் ஜீரோ எக்ஸ்பெண்டிச்சர் அவருக்கு தேவையான எல்லாத்தையுமே அந்த கிராமமே பார்த்துக்கும் அவருக்கு வீடு கொடுத்துட்டாங்க அவருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்றாங்க வந்து வந்து வீட்டில் கேட்டு போகிறான் ஐயருக்கு இன்னும் மிச்சம் இருக்கான்னு கேளுப்பா இன்றைக்கி அரிசி இருக்கான்னு கேளுப்பா எல்லாம் காய்கறியெல்லாம் இருக்கானு கேள் அப்படி எல்லாம் கொடுத்துட்றேன் எனக்கு செலவும் இல்லை வருமானம் இல்லை புண்ணியம் மாத்திரம் நிறையா இருக்குது பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுதான் பிராமண தர்மமாக நமது நாட்டில் சொல்லப்பட்டிருக்கு பிராமணர்கள் சம்பாதிக்க கூடாது பிராமணர்கள் நிலம் வச்சு விவசாயம் பண்ணக்கூடாது பிராமணர்கள் ஆட்சியாளராக வரக்கூடாது அப்போ அவங்க என்ன செய்யணும் அவங்க வேலை தர்மத்தை சொல்வது ஒன்று தான் அவர்களது பணியாக தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது வேதத்தை சொல்வது வழிதான் இருக்கிறது இந்த ஆலயங்களை காப்பாற்றுகிற அந்த பொறுப்பு ஒட்டம் இருக்கு யோசி பாருங்க சத்ரபதி சிவாஜியை பத்தி பேசுறோம் மகத்தான வீரன் இந்து சாம்ராஜ்யம் அமைத்த வீரன் சத்ரபதி சிவாஜி ஆனா அந்த சத்ரபதி சிவாஜிக்கு அவ்வளவு உத்வேகத்தை கொடுத்தவர் யார் ராமதாசர் சமர்த்த ராமதாசர் பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் அப்ப பிராமணர் என்பவர் குரு பிராமணர் என்பவர் கன்சல்டன்ட் பிராமணர் என்பவர் அட்வைசர் பிராமணர் என்பவர் நம்மை நெறிப்படுத்துவர் கவுன்சிலிங் கவுன்சிலர் இங்கிலீஷ்ல ரெண்டு வார்த்தை இருக்கு பொசிஷன் ஆஃப் பவர் பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் அப்படி ரெண்டு வார்த்தை இருக்கு பிராமண சமுதாயம் வரலாற்றில் எந்த இடத்திலுமே தன்னை பொசிஷன் ஆஃப் பவர்ல வைத்து கொண்டதில்லை பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல எப்பயுமே இருப்பாங்க அதுதான் பிராமண சமுதாயத்தினுடைய லட்சணம் லட்சியம் பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ் என்ன சத்திரபதி சிவாஜி இந்து சாம்ராஜ்யம் அமைக்கணும்னு சொல்லி அவரை நெறிப்படுத்துவார் அவர் சந்திரகுப்தன அந்த அந்த மகத பேரரசு அந்த மௌரிய பேரரச தூக்கி போட்டுட்டு நீ தர்மத்தின் வழியில ஆட்சி பண்ணணும் நெறிப்படுத்தினரு ஒரு சாணக்கியன் சாணக்கியர் சந்திரகுப்த வாய்ப்பே இல்ல ஹரிகரர் புக்கர் என்கிற இரண்டு வீரர்களை தயார் செய்து விஜயநகர சாம்ராஜ்யத்தை அமைத்தவன் ஹரிகரன் புக்கர் என்பது தெரியும் அதற்கு பின்னால் இருந்த பிராமணர் குரு வித்யாரண்யர் என்பது நமக்கு தெரியாது வித்யாரண்யர் இல்லைன்னா எப்படி விஜயநகர சாம்ராஜ்யம் வந்திருக்கும் உலகமெல்லாம் இந்து தர்மத்தை போற்றி உலகமெல்லாம் இந்து தர்மத்தை வழிபட வைத்தவர் விவேகானந்தர் என்று தெரியும் அவர் பிராமணர் இல்லை சத்திரியன் விவேகானந்தர் ஆனால் அவரது குருவாக இருந்து அவருக்கு அப்படி வழிபடுத்தியவர் ராமகிருஷ்ண பரமகம்சர் என்ற பிராமணர் நீங்க வரலாறு அப்படிதான் பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுஸ் தன்னை நிறுத்தி கொண்டு இந்த சமுதாயம் இயங்குவதற்கான எல்லா வழிகளையும் செய்தவர்கள் அந்தனர்கள் அதனால் தான் வள்ளுவன் சொல்றான் அந்தனர் நோர்க்கும் அறத்துக்கும் மாதியா நின்றதாம் மன்னவன் கோல் அந்தனர்கள் செய்கிற தவத்திற்கும் முக்கியமானது என்ன ஆட்சியில யார் இருக்காங்க அதுதான் முக்கியம் மன்னவன் கோல் அப்படின்னா ஆட்சியில யார் இருக்காங்க தமிழ்நாட்டில் அந்தனர்கள் என்ன தவம் செஞ்சாலும் இங்க அது ரொம்ப சிரமப்படும் ஏன் ஆட்சியில இருக்கிறது செங்கோல் இல்லை ஓங்கோல் இங்க என்னைக்கு தாமரை ஆட்சி மலர்கிறதோ அன்னைக்கு நீங்க அரசியல் பத்தியே பேச வேண்டாம் நீங்க தர்மத்தை வழியை காப்பாற்ற வழியாளர்கள் தீயவர்களாக இருக்கும் போது ஆட்சியாளர்கள் தர்மத்திற்கு எதிரானவர்களாக இருக்கும் போது அந்த பணி என்பது வெறும் ஆன்மீகம் அறப்படி மாத்திரம் அல்ல அரசியலிலும் நீங்கள் கருத்து சொல்லி நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்கிறது செய்யணும் இப்படி அட்வைசரா ஆலோசகரா குருவா நம்மை வழிநடத்துபவராக நடத்துபவராக இந்த பிராமண சமுதாயத்தை இந்த தீகாவ திமுக காரணம் நமக்கு போட்டியாளரே இந்த பிராமணர்கள் தான் கொண்டு வந்து நிறுத்தினான் அதுதான் பிரச்சனை போட்டியாளரை எப்ப அவன் ப்ரொஜெக்ட் பண்ணி நிறுத்தினானோ நான் வளருவதற்கு நீங்கள் தடையின்னு கொண்டு வந்து செயற்கையா நிறுத்தினானோ அப்பதான் அந்த துவேஷம் ஆரம்பிக்கிறது இவர் போட்டியாளர் இல்லைப்பா எனக்கு உதவி செய்பவர் என்னை வழிநடத்துபவர் எனக்கான வழிகாட்டி என்கிற இடத்துல இந்த சமுதாயம் இருக்கும்போது எந்த பிரச்சனையும் எப்போதும் வராது மக்களுக்கு உண்மை தெரியும்ல அவனுக்கு அண்ணால பாக்குறான்ல எல்லாத்தையும் பாக்குறான்ல இவங்க சொல்றது மாத்திரம் நம்புறது இல்லையில அவன் அப்படி அந்த பொசிஷன் ஆஃப் இன்ஃபுளுயன்ஸ்ல தன்னை எப்போதும் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் இந்த சமுதாயம் தான் மற்றதெல்லாம் கட்சி பார்த்து கொள்ளும் அரசியல் பார்த்து கொள்ளும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சிறப்பான அரசியல் சூழல் என்ன தமிழ் சமூகத்துக்கும் தமிழ் அரசியலுக்கும் தொடர்பே கிடையாது தமிழ் சமூகம் நாற்பத்தாயிரம் ஐம்பதாயிரம் கோயில கட்டும் கோவில்களை கொண்டாடுகிற சமுதம் தமிழ் சமூகம் இவ்வளவு எண்ணிக்கையில் கோவில்கள் இந்தியாவின் எந்த மாநிலத்திலும் இல்லை என்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் கோவில்கள் இருக்கு இருந்து ஒரு பேராசிரியர் வந்தார் என்கிட்ட அவர் கேட்டார் தமிழ்நாட்டினுடைய ஹோட்டல்கள் போனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அந்த கேஷ் கவுண்டர் கல்லாப்பட்டிமா அதுல கூட விபூதி குங்குமம் வச்சிருக்காங்க நான் எங்கேயுமே பார்த்தது இல்லை ஏன்னு கேட்டார் ரொம்ப சிம்பிள் காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னால கொஞ்சம் விபூதி எடுத்து பூசிட்டு சிவ சிவான்னு சொல்லிட்டு தான் சாப்பிடுவான் நம்மாலும் அதனால ஹோட்டலுக்கு வந்து விபூதி பூசாட்டி சாப்பிடாம போயிடுவானேன்னு ஹோட்டல் முதலாளி விபூதி சேர்த்து அங்கே வச்சிருக்கிறார் எக்ஸ்ட்ரா வாக்கிங் எக்ஸ்ட்ரா மைல் மாதிரி எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கொடுக்குறார் அவர் அவருக்கு ரொம்ப பக்திமான தமிழ்நாட்டில் கேட்டார் ஆமா அவ்வளவு பக்திமான்கள் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு அடுத்த கேள்வி கேட்டார் எனக்கு பதில் தெரியல அப்படி இருந்து எப்படி திமுக ஓட்டு போட்டாங்கன்னு கேட்டாரு அது கொஞ்சம் கோளாறுதான் என்ன பண்றது கொஞ்ச நேரம் பக்திமானா இருக்கா கொஞ்ச நேரம் அம்பியா இருக்கா அப்புறம் அன்னியனா மாறிடுறான் ஓட்டு போடுறப்போ அன்னியனா இருக்கா அப்புறம் சமுதாய வாழ்க்கை வாழ்றப்போ அம்பியா இருந்து நல்லவனா இருக்கா என்ன பண்றது ஓட்டு போடும் போதும் இவன் அம்பியாக வேண்டும் என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பணியாக இருக்கிறது பணி பர்சனாலிட்டி கிடையாது தமிழ்நாடு ஒரு ஸ்பிளிட் இருக்கக்கூடாது நாம் வாக்களிக்கும் போதும் இந்துவாக வாக்களிக்கணும் வாழ்க்கை முறையிலும் நாம் இந்துவாக வாழ வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி திரும்ப திரும்ப மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கோம் அதுதான் உண்மையான நிலைமை அதுதான் அதே மாதிரி பாருங்க தமிழ் தமிழ்நாட்டில் இட்ஸ் மல்டி லிங்குவல் சொசைட்டி தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஒரு இருபது பர்சன்ட்டுக்கு மேல தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க மதுரையில் சேலம் எல்லாம் வந்தீங்கன்னா சௌராஷ்டிரா பேசுகிறவங்க இருக்காங்க மேற்கு மாவட்டங்கள் அந்த எல்லையெல்லாம் மலையாளம் பேசுறவங்க இருக்காங்க கன்னடம் பேசுறவங்க இருக்காங்க ஹிந்தி பேசுறவங்க இப்போ கொஞ்சம் சமீப ஆண்டுகளில் வந்து செட்டில் ஆயிருக்காங்க ஆனால் தமிழ் அரசியல் தமிழ் சாவனிஸ்ட் பாலிட்டிக்ஸாக இருக்கும் ஸோ தமிழ் சொசைட்டி இஸ் எசன்சியலி ரிலிஜியஸ் தமிழ் பாலிடிக்ஸ் இஸ் ஏத்தீஸ்ட் தமிழ் மல்டிலிங்குவல் பட் தமிழ் இஸ் தமிழ் சாவனிஸ்ட் உங்களுக்கு தமிழ் தமிழ் இஸ் தமிழ் அரசியல்தான் அது திராவிட கட்சிகளுடைய அரசியல் தான் பிராமண எதிர்ப்பு அரசியல் தவிர தமிழ் சமுதாயத்தோட கேரக்டர் நீங்க நினைச்சாங்க தமிழ் சமுதாயம் பிராமணர்களை கொண்டாடுகிற சமுதாயமாக தமிழ் சமுதாயம் இருக்கு உங்களுக்கு இந்த ரெண்டுக்கு வேறுபாடு தெரிய வேண்டும் என்பதற்காக சொல்லுங்க அது கூட எனது நண்பர் எவ்ரி நான் பிராமின் இஸ் ஆன்டி பிராமின் சொன்னதுனால அவரது வருத்தத்தில் பங்கேற்றுக் கொண்டு நான் இதை சொல்லுகிறேன் அப்போதே நான் அவர்கிட்ட சொன்னேன் எவ்ரி நான் பிராமின் இஸ் நாட் ஆன்டி பிராமின் எவ்ரி ஆன்டி பிராமின் இஸ் ஆன்டி ஹிந்து தான் நம்ம இந்த மக்கள் மத்தியில் சொல்லணும் ஒருத்தன் பிராமணர்களை எதிர்த்து ஒருத்தன் பேசுறான்னா அவன் இந்து தர்மத்தை எதிர்த்து பேசுகிறான்னு அர்த்தம் இதை மற்றவர்கள் ஏமாந்து விடக்கூடாது பிராமணத்தானே எதிர்க்கிறான் நம்மளை இல்லையே அப்படி நினச்சிட கூடாது அவன் நோக்கம் இந்து தர்மத்தை அழிக்க வேண்டும் என்பது இவன் இருந்தால் தானே இவனை காப்பாற்றி வச்சிருக்கிறான் இந்த பிராமண தர்மம் தானே இவனுக்கு இந்த நம்பிக்கையை கொடுக்குது இந்த பிராமண தர்மம் தானே இந்த கோவில்களை எல்லாம் கட்டி காப்பாத்துது இவன் தானே இன்னும் வேதங்களுக்கு உயிர் கொடுத்து வச்சிருக்கான் இவனை ஒழிச்சா எல்லாம் ஒழிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால தான் இதை அழிக்க முயற்சித்தானே தவிர தனிப்பட்ட முறையில் ஒன்று கோபம் இல்லை ஆனால் நாம் சபதம் எடுப்போம் ஒரு அந்தளும் வாழும் வரை ஒவ்வொரு இந்துவும் நன்றாக வாழ முடியும் என்பதை நாம் இந்த தமிழ் சமுதாயத்திற்கு திரும்ப திரும்ப சொல்லணும் இது வந்து ஒரு போராட்ட காலம் வீகம் வீரமாக நின்று போராட வேண்டிய ஒரு காலம்